Audio Jungle.
Thiruvalluvar புலவர் வாழ்க வாழ்க.
பெங்களூர் அல்சூரிலுள்ள திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ள இடத்தை சீரமைக்கும் பணிகளை அத்தொகுதி எம்எல்ஏ ரிஸ்வான் அர்ஷத் அவர்கள் இன்று பார்வையிட்டார். அவருடன் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் ஒருவரான பைப்பனல்லி டாக்டர் டி ரமேஷ், தமிழ்ச்சங்கத்தின் முன்னாள் தலைவர் தி கோ தாமோதரன், தமிழ்ச்சங்கத்தின் முன்னாள் செயலாளர் வா ஸ்ரீதரன், கோபிநாத், ராஜேந்திரன், விஸ்வநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் பேசிய விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவர் பைப்பனல்லி டாக்டர் டி ரமேஷ், நிகழாண்டு ஒரு லட்சம் பேரை திரட்டி திருவள்ளுவர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுவோம் என்றார்.
ಅದಕ್ಕೆ ಇನ್ನೂ ಆರು ತಿಂಗಳು ತಗೊಳುತ್ತೆ, ಬಟ್ ಇನ್ನೂ ಸ್ವಲ್ಪ ಜೋರಾಗಿ ಭವ್ಯವಾಗಿ ಮಾಡ್ತೇವೆ.
ಓಕೆ.
ಅರ್ಥ ಆಯ್ತಾ? ಅವರ ಕೊರಳ್ಗಳನ್ನು ಕನ್ನಡದಲ್ಲಿ ಟ್ರಾನ್ಸ್ಲೇಟ್ ಮಾಡಿ, ಇಂಗ್ಲಿಷ್ ಮಾಡಿ, ಇಲ್ಲ ಎಲ್ಲ ಹಾಕ್ತೀವಿ, ಒಳ್ಳೆ ಲೈಟಿಂಗ್ಸ್ ಮಾಡ್ತೀವಿ.
ಅಲ್ಲೇ ಆಲ್ರೆಡಿ ಇದೆ.
ಆ, ಇನ್ನೂ ಸ್ವಲ್ಪ ಫಂಡ್ ಸರ್ಕಾರದಿಂದ ತಗೊಂಡ್ ಬಂದು ಕೆಲಸ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ತೀರ್ಮಾನ ಮಾಡಿದ್ವಿ.
ಈಗ ಎಷ್ಟಾಗಿದೆ ಈ ಫಂಡ್?
ಈಗ ಏನು ಎರಡು ಕೋಟಿ ಹತ್ರ ಹತ್ರ ಆಗ್ತಾ ಇದೆ.
ಓಕೆ.
ಇನ್ನೂ ಕಂಪ್ಲೀಟ್ ಆಗಿಲ್ಲ ಕೆಲಸ.
ಓಕೆ.
ಇನ್ನೂ ಸ್ವಲ್ಪ ಜೋರಾಗಿ ಮಾಡ್ತೀವಿ.
ಆರು ತಿಂಗಳ ಒಳಗಡೆ ಎಲ್ಲ ಬೆಳೀತಾ.
ಆರು ತಿಂಗಳು ಮಾಡಿ.
வணக்கம். அல்சூர் ஏரி அருகே உள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலை இடத்தில் இங்குள்ள நம்ம எம்எல்ஏ ரிஸ்வான் அர்ஷத் சிறப்பாக பணியாற்றி ரொம்ப நல்லா இந்த இடம் சிறப்பாக பண்ணியிருந்தார்.
மிக
இன்னைக்கு காலையில் நாங்கள் எல்லாம் அவரை போய் சந்தித்து அவருக்கு நன்றி தெரிவித்து ஆஹ், பேசும்போதும் நானே அந்த இடத்துக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறேன்ட்டு அவரே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ரொம்ப அவர் என்ன பிளான் பண்ணியிருந்தாரோ அதை விட ரெண்டு மடங்கு இன்னும் ஜாஸ்தி ஆஹ், ரொம்ப நல்ல சிறப்பாக பண்ணி இந்த இடத்த ஆஹ், ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி எல்லாரும் வந்து இங்கே ஒரு விசிட் பண்ணோம், அந்த அளவுக்கு ஒரு நல்ல இடமா பண்ணி கொடுக்குறேன்னு அவர் ப்ராமிஸ் பண்ணார். ஸோ அவருக்கு கூட இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, அப்புறம் விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கத்தை ரிஜிஸ்டர் பண்ணி மெம்பர்ஷிப் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இது என்ன, நாங்கள் ஜனவரி பதினாறாம் தேதி ஐயன் திருவள்ளுவர் நாளை சிறப்பாக பண்ண வந்துக்கிறோம் வருஷம் வருஷம். இந்த வருஷம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பேர் சேர்த்து இன்னும் மிகப்பெரிய லெவலில் சிறப்பாக பண்ணுன்றது எல்லாம் பிளான் பண்ணி மெம்பர்ஷிப்ஸும் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கோ அப்புறம் நம்ம லீடர்ஸுங்க, தமிழ் லீடர்ஸுங்க எல்லாரும் கூட எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து எந்த அஹ், கட்சி வேறுபாடும் இல்லாத மற்றும் ஜாதி அஹ், மொழி எந்த இதுவும் இல்லாத எல்லாரும் ஒற்றுமை சேர்ந்து ரொம்ப சிறப்பாக பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.
தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ரிஸ்வான் அர்ஷத் அவர்களிடம் ஒரு ஐந்து சிசிடிவி கேமரா பொருத்துமாறு கேட்டுக்கொண்டோம். திரு உமேஷ் அவர்களை அவரிடம் எடுத்து கூறுமாறு கூறியுள்ளோம். அவர் ஆனந்த் என்பவரை அழைத்து அந்த சிசிடிவி கேமராவை பொருத்துமாறு அறிவுறுத்தியுள்ளார். அவரும் உடனடியாக ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்துள்ளார். இந்த நேரத்தில் திரு உமேஷ் அவர்களுக்கும் இந்த குழுவின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவர் ஐயா கேட்டுக்கொண்டது நான் ஆனந்த் அவர்கிட்ட சொன்னேன். ஆனந்த் அவர் தான் இது வந்து டெவலப்மெண்ட் வேலை பண்ணிட்டு இருக்காரு. அவர் இமீடியட்டாக அந்த கன்சர்ன் டீம் ஃபோன் பண்ணிட்டு இமீடியட்டாக அஞ்சு சிசிடிவி இன்னைக்கே வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பண்ணிடுறேன்னு சொன்னாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி.
நம்முடைய சிவாஜி நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ரிஸ்வான் அர்ஷத் அவர்களுடைய பெரும் முயற்சியால் திருவள்ளுவருக்கு இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் இன்னும் இன்னும் இரண்டு கோடி ரூபாய் மேலும் நான் செலவு செய்து எவ்வளவு அழகுபடுத்த முடியுமோ அவ்வளவு திருவள்ளுவருக்கு அழுத்தப்படுகிறேன். அதே போல ஆங்கிலத்திலும் தமிழிலும் திருவள்ளுவருடைய குறள்கள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் இங்கே வந்து வெளியிடப்படும். இந்த இடத்துல கூடுமான வரை ஜனவரி மாதம் நான் முடித்து திறப்பு விழா நடத்தலாம் என்று அவர் கருத்து கூறியிருக்கிறார்கள். நம்முடைய அமைப்பின் சார்பாக ரமேஷ் அவர்கள் தலைமையிலே காலையில் அவரை சந்தித்து பேசியிருக்கிறோம். உடனடியாக நான் திருவள்ளுவர் சிலையத்தில் வருக வருகிறேன் என்று கூறி, அதே போல வந்து இன்னைக்கு திருமாலை அணிவித்தவருக்கு திருவள்ளுவருக்கு சிறப்பு செய்து அனைத்து காவல்துறை அதிகாரியும் இங்கே வரவழைத்தார்கள். வரவழைத்து என்ன என்ன பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்ய வேண்டும் என்று அவருக்கு வாய்மொழி உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே உடனடியாக ஐயா கூறியது போல அஞ்சு கேமரா சிசிடிவி கேமரா போட போறாங்க. அதுக்கு வந்து கார்பரேஷனுக்கு இன்சார்ஜ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நம்ம இவர் ஐயா உமேஷ் ஐயா தான் அவங்கள ஃபாலோ பண்ணி, அவர் அல்சூர்ல இருக்கிறவர், காங்கிரஸ் தலைவர் அவர், அவர் முன்னிலே உடனடியாக ஏற்பாடு செய்து ஐந்து கேமராக்கள் இங்கே நிறுவப்பட இருக்கிறது. ரிஸ்வான் ஐயா அவர்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் நமக்கு போதாது. மீண்டும் திரு ரிஸ்வான் ரிஸ்வான் அர்ஷத் அவர்களுக்கு கர்நாடகத்திலே வாழுகின்ற தமிழர்கள் சார்பாக நன்றியே அவருக்கு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்கள் உடனடியாக மிக சிறப்பாக இந்த இடத்தை அழகுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கா சார்பாக அதனுடைய தலைவர் ஐயா ரமேஷ் அவர்கள், பைப்நல்லி ரமேஷ் அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய ஒரு குழு இன்றைய தினம் காலை சென்று ரிஸ்வான் அர்ஷத் அவர்களை சந்தித்து நம்முடைய குறைகளை கூறியிருக்கின்றோம். உடன் நம்முடைய முன்னாள் தலைவர் ஐயா தி கோ தாமோதரன் அவர்கள் வந்திருந்தார்கள். முன்னாள் செயலாளர் ஐயா ஸ்ரீதர் அவர்கள் மற்றும் தமிழ் உறுப்பினர்கள், தமிழ்ச் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் வந்திருந்து அவருக்கு வேண்டுகோள் வைத்தோம். உடனே அவர் கூறியது என்னவென்றால், நான் அங்கே வருகிறேன், இன்னும் பத்து நிமிடத்தில் நான் அங்கே வருகிறேன், உங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் கூறுங்கள், நான் செய்கிறேன் என்று கூறினார். அதே போல இங்கே நாங்கள் அனைவரும் காத்திருந்தோம். வந்து என்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று மிக தெளிவாக இங்கே வந்திருந்த உமேஷ் ஐயா அவர்கள் மூலமாக ஆனந்த் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். உடனடியாக இன்னும் ஆறு மாதத்தில் இந்த இடத்திலே திருவள்ளுவருடைய பணி நிறைவு பெறும். பணி நிறைவு பட்டு பெங்களூர் வாழ் மக்கள் அனைவரும் சேர்ந்து திருவள்ளுவருடைய இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நாம் கொண்டாட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே முடிவு செய்திருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சியிலே தாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு உங்களுக்கு எங்களுக்கு ஆதரவாக இருக்கும்படி தமிழ் நெஞ்சங்கள் அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.